Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேரனை பிடிச்சவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம சேரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சோழன் வந்து தெரியாமல் தான் அடித்தாங்க, பாண்டியனை அடிக்க போய் தான் தெரியாமல் கை தவறி நம்ம சேரனை அடிச்சிருப்பாங்க. நம்ம நிலா வந்து வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. வீட்டில் ஒன்று கூட சரியில்லையே, இந்த வீட்டில் நம்ம எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி வீட்டில் உள்ளவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணி. அடிக்கடிக்கு பாண்டியன் அண்ணனும் சோழ அண்ணனும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு செகண்டில் ரெண்டு பேரும் பேசிடுவாங்க. அவங்க சண்டையெல்லாம் ஒரு சண்டையை எடுத்துக்காதீங்க அண்ணி. இன்றைக்கி தான் எப்பவும் போல் வழக்கத்தை விட அதிகமாகவே சண்டை போட்டுட்டாங்க. இந்த மாதிரி எப்பவும் அவங்க சண்டை போட்டது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சோழன் அண்ணனுமே ரொம்பவே பாவம் அண்ணி. அவர் ஏதோ ஒரு பதட்டத்தில் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சே, சும்மா கெத்துக்காக போய் சொல்லியிருந்தார். இப்போது விஷயம் தெரிஞ்சதுமே அவர் கொஞ்சம் ரொம்பவே கோவப்பட்டுட்டார். அதனால தான் அவருக்குவே தெரியாமல் இப்போது வீட்டில் நிறைய சண்டை ஆயிடுச்சு. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணி. அது மட்டும் இல்லாமல் ரெக்வஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், இந்த வீட்டை விட்டு போகணும்னு மட்டும் நீங்கள் எப்போவுமே நினைக்கக்கூடாது அண்ணி. உங்களை தான் நான் என் அம்மா போல் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரியுமே எனக்கு. நீங்களன்னா இந்த வீட்டில் எனக்கு பொழுதே போகாது. நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, நீங்கள் நடந்ததெல்லாம் நினச்சி எதுவும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு, சரிப்பா ஏதாவது டீ இது குடிக்கிறியாப்பா, இல்லை சாப்பாடு கொண்டு வருவாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, வேண்டாண்ணா எதுவும் வேண்டாம், என்னால் தான் உங்களுக்கு சண்டை வந்துருச்சு, என்னால் தான் உங்களை சோழன் வந்து அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சோழன் வந்து நிறையவே பொய் சொல்கிறாரு. அவரை நான் திரும்பவும் எப்படி என்ன நம்புறது, என்னமோ அவர் சொல்லிட்டாரு, இருந்தாலும் எனக்கு மனசே கேட்கல, ஒரு மாதிரி மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது, இந்த வீட்டில் ஏன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் பல்லவனுக்கு ரொம்பவே பயந்து வருது. உடனே ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு இங்கே நம்ம நிலா கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி ப்ளீஸ் அண்ணி, எக்காரணத்து கொண்டும் இந்த வீட்டை விட்டோ இல்லை எங்களை விட்டுட்டோ போகணும்னு நினைக்காதீங்க அண்ணி, ப்ளீஸுங்க அண்ணி. இந்த வீட்டில் பிறந்ததுலேருந்தே நாங்கள் இந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்க, கஷ்டத்துலேயே வளர்ந்துட்டோம். இப்போ வரைக்குமே நாங்கள் சந்தோஷமாகவே இருந்ததில்லை. ஆனால் சோழ அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததப்போ தான் இந்த வீடே வீடாக இருக்குது. நீங்கள் இருக்கிறதுனால தான் நீ இந்த வீடு ஒரு கலகலன்னு ரொம்பவே சூப்பராக வெளிச்சத்தோட ஒளியோடு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ப்ளீஸ் அண்ணி, அப்படி மட்டும் நீங்கள் மனசளவில் கூட நினைக்காதீங்க. நம்ம பல்லவன் வந்து நம்ம நிலாவை கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நிலாவுக்கு பல்லவனை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் நிரந்தரமாக இந்த வீட்டிலே இருக்க முடியாதில்ல, நம்ம லட்சியத்துக்காக நம்ம வீட்டவே எதிர்த்துட்டு இங்கே வந்திருக்கோம். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கணும். அதனால் இவங்க சொல்கிறது எதுவுமே நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. நம்ம லட்சியம் தான் நமக்கு முக்கியம்.
பல்லவன் பாவம்னு சொல்லிட்டு நான் இதே வீட்டில் இருந்தேன்னா என்னுடைய லட்சியத்தை நான் அடைய முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா நினைக்கிறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி என்ன நீ எதுவுமே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பல்லவா, நீ எதையும் நினச்சி வருத்தப்படாத சரியா, எல்லாமே எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கே அப்படின்னு நினச்சாதான் நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்ட முடியும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சேரனுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. நம்ம தேவையில்லாமல் நிலா கிட்ட உண்மையை சொல்லிட்டோம். சோழனுமே ரொம்ப வருத்தத்தில் இருக்கான். ஒருவேளை நம்ம உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கணுமோ, ஆனால் இப்படி பொய் சொன்னால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதே, அந்த பொய்யை மறைச்சிக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நான் எப்படி பொய்யா நடிக்கிறது, அதுவுமே நமக்கு வராது, எப்படி தான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த சண்டை மூலமாக நிலா இந்த வீட்டை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் சோழன் வந்து ரொம்பவே முடங்கிடுவானே பாவம் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க சேரன். இந்த குடும்பத்தில் உள்ளவங்க, அதாவது அவங்க தம்பிங்க வந்து எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக மட்டும்தான் நம்ம சேரன் வந்து ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம நடேசனுமே குடும்பத்துக்காக எதுவுமே செய்கிறது கிடையாது. சேரன் தான் குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. இப்போது சேரனுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வீட்டில் அதாவது நம்ம பாண்டியனுக்கும் சோழனுக்கும் சண்டை வந்துடுச்சு. சண்டை மூலமாக சோழன் வந்து என்னை அடிச்சிட்டான், இதை நிலா வேற பார்த்துட்டா, இதுக்கப்புறமும் நிலா இங்கே இருக்குவாளா, அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவை கொன்னது என் அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு தூக்கிட்டு போயிட்டு அப்பாவும் வச்சுட்டாங்க. இந்த விஷயமும் இங்கே நம்ம நிலாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் அந்த பொண்ணு என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வீட்டை எல்லாருமே தப்பாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருந்துமே அந்த பொண்ணு இதே வீட்டில் தான் இருந்தது. இப்போது அப்பா கொலை பண்ணிட்டாரு, ஜெயிலுக்கு போயிட்டுருக்காரு அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. சோழன் பொய் சொல்கிறான் அப்படின்றதும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்குமா, ஐயோ கடவுளே என்ன நடக்கும்னே தெரியலையே, சோழனோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. கடவுளே உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், தயவு செஞ்சு நிலா மட்டும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, எப்படியாவது நிலாவோட மனசை மாற்றி சோழன் கூட வாழ வச்சிரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து வேண்டிக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருக்காங்க என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு. எங்கள் பல்லவனுக்குமே மனசு சரியில்லை. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து வெளியே போயிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் வராங்க. வந்து வந்து அதாவது சேரன் முன்னாடி நிற்கிறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, நான் உங்களை அடிச்சிருக்கக்கூடாது, அம்மாவாக இருந்து அப்பாவாக இருந்து எங்களை எல்லாரையுமே வளர்த்தது நீ தான், உன்னை போயிட்டு கை நீட்டிட்டேன் அண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே, எல்லாரை விடவும் உங்களை தான் நான் முக்கியமாக நினச்சிருக்கணும், சின்ன வயசுலேருந்து எங்கள் எல்லாரையுமே கஷ்டப்பட்டு வளர்த்தது நீ தானே, எனக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் நிலா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்க அப்படிங்கிற கோவத்தில் தான் நான் உங்ககிட்ட சும்மா கோவமாக பேசினே தவிர அடிக்கணுன்றலாம் என்னுடைய எண்ணம் இல்லவே இல்லைண்ணே.
நீ என்னை எதுவும் தப்பாக நினச்சிக்காதேண்ணே, அடித்தது ரொம்ப வலிச்சிச்சாண்ணே, நீ எத்தனை டைம்னாலும் என்னை அடிச்சுக்கோண்ணே, ப்ளீஸ்ண்ணே, எதையும் மனசில் வச்சுக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க சேரன்கிட்ட. சேரன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பார் சோழா, நீ அடித்ததெல்லாம் நான் இப்போ வரைக்குமே மனசளவில் கூட நினச்சி பார்க்கல. என்னுடைய பயம் எல்லாமே நிலா வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, உன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் பயந்துக்கிட்டு இருக்கேன்டா. ஏன்னா நம்ம வீட்டுக்கு மட்டும் இப்படி கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரியல சோழா. என்னமோ போன ஜென்மத்தில் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் என்ன பாவம் பண்ணமோ இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சோழனுக்குமே ஒரு பக்கம் ரொம்பவே பயமாக தான் இருக்குது, நிலா வந்து என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு நம்ம நிலா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்பவே வருத்தப்படுறாங்கன்னே சொல்லலாம். அவங்களவே மீறி அவங்க அழுது கூட அழுதுடுறாங்க. ஏன்னா சோழனை அவங்க ரொம்பவே நம்பி இருந்தாங்க. சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சதுமே நம்ம நிலா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாங்க. இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லையே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அவங்க அப்பா என்னடான்னா அவங்க அம்மாவை கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாராம் சாதாரணமாக சொல்கிறாங்க. இப்போது சேரன் அண்ணன் மட்டும்தான் இந்த வீட்டில் ரொம்ப நல்லவராக இருக்கார். பல்லவனுமே அப்படி தான். ஆனால் சோழன் நிறைய பொய் சொல்கிறான். அடிக்கடிக்கு பாண்டியனுக்கும் சோழனுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. ஏன் இவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க, இந்த வீட்டில் நம்ம இருந்தால் சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை வருது. இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டவே எதிர்த்துட்டு நம்ம இங்கே சென்னைக்கு வந்தது எதுக்காக, நம்ம லட்சியத்தை அடையிறதுக்காக தான். நம்ம டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி செய்யணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது வாடகை வீட்டை தேடி போயிடணும். இந்த வீட்டில் இருந்தால் நமக்கு எதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம நிலா எந்திரிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம பல்லவன், பாண்டியன், சோழன் 3 பேருமே எந்திரிக்கிறதுல அவங்கள எழுப்பவும் செய்யறதில்ல நம்ம நிலா. அவங்க பாட்டுக்கு குளிச்சுட்டு நம்ம சேரை வந்து எழுந்துட்டு இருப்பாங்க. இந்தாப்பா நிலா காஃபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்கிறதுக்கே ஒரு மாதிரி தயக்கத்தோடு தான் சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்ப்பா நிலா என்னப்பா ஆச்சு, இந்தாப்பா டீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் வாங்கிக்கி குடிச்சிட்டு, அண்ணே எனக்கு வெளியே ஒரு வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், போயிட்டு வரவாண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, கூட யாரையாவது கூட்டிகிட்டு போகிறதப்பா, தனியாவா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருக்கட்டும்ண்ணே நான் போய்க்கிறேன், தனியாகவே போய்க்கிறேன், தனியாக இருக்க பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவனுமே அப்போ தான் எந்திரிக்கிறாரு. எங்கே நீ காலையிலே ரெடி ஆகிட்ருக்கீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பல்லவா, சும்மா வெளியே தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீ, நீங்கள் எப்போ வெளியே போனாலும் என்ன தானே கூட்டிகிட்டு போவீங்க, நானும் வரேன் இருங்க நீ, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன் இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை பல்லவா நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிங்க அண்ணி டைம் ஆகிடுச்சா, அப்போது நான் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு உடனே வந்துடுறேன் இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பல்லவா நான் தனியாகவே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நிலா வந்து அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. இங்கே சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. நிலா வந்து என்ன முடிவு எடுத்திருப்பாங்க, காலையிலே கிளம்பி எங்கேயோ போயிருக்காங்க, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நம்ம பல்லவனும் சோழனும் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே நிலா வந்து எப்படியாவது நம்ம வீடை தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஒரு ஹவுஸ் ஓனரை மீட் பண்ணி பேசுகிறாங்க. அந்த வீடையும் பார்க்குறாங்க. அந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சரிங்கண்ணே நான் நாளைக்கே இந்த வீட்டுக்கு வந்துடுறேன், இந்தாங்க அட்வான்ஸ் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம நிலா வந்ததுமே பல்லவன் வந்து அண்ணி எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சேரனுமே அங்கே தான் இருக்காங்க. எங்கேப்பா போனேன், காலையிலேயே போனேன், ஏதாவது இன்டர்வியூக்கு இது போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணே இன்டர்வியூ எல்லாமே மெதுவாக தான் பார்க்கணும், இப்போதைக்கு அது கிடைக்குமா என்றது எனக்கு தெரியல, சர்டிஃபிகேட்டெல்லாம் டூப்ளிகேட்டாக நான் ரெடி பண்ணணும், நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேண்ணே, புதுசாக ஒரு வீடு பார்த்துருக்கேன், இனி நான் அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே பல்லவனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதை விட நம்ம சோழனுக்கும் நம்ம சேரனுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா நிலா, ஏப்பா இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்ட, இந்த வீட்டில் இருப்பா, நீ தனியாக போயிட்டு எங்கே இருக்க போகிற, வேண்டாப்பா உனக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த வீட்டில் இருந்தால் தான் சேஃப்டி இல்லைன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சேரனுக்கு மனசே உடஞ்சி போயிடுது. சோழனால தான் எல்லாமே, சோழன் போய் சொன்ன ஒரே காரணம் தான், இல்லைன்னா நிலா வந்து இதே வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. நம்ம பல்லவன் வந்து அழுதுகிட்டே, அண்ணி இந்த வீட்டை விட்டு போக போகிறீங்களா, எங்களை விட்டுட்டு போக போகிறீங்களா, நீங்கள் தான் எங்களோட சந்தோஷம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே இருந்தோம், ஆனால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் அண்ணி, எல்லாமே முடிஞ்சு போகும். இந்த வீட்டுக்கு அதாவது பரம்பரை பரம்பரையாக சொல்லிக்கிட்டு வருவாங்க, எந்த ஒரு பொண்ணுமே நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு பேர், ஊரில் உள்ளவங்க எல்லாருமே எங்களை அசிங்கப்படுத்துவாங்க, அதை கூட தாங்கிக்கலாம், ஆனால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா எனக்குன்னு அம்மா மாதிரி இருந்த நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்கவே முடியாது அண்ணி, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போகாதீங்க, நீங்கள் தான் இந்த வீட்டோட ஒளி விளக்கு, ப்ளீஸ் அண்ணி புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு பல்லவா நீ புரிஞ்சுக்க தான் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட உங்கள் அண்ணன் எவ்வளவோ பொய் சொல்லி வச்சுருக்காரு, அதே மாதிரி தான் உனக்கும் தெரியாத விஷயம் நிறையவே இருக்குது, எனக்கும் சோழனுக்கும் அதாவது விருப்பப்பட்டு கல்யாணம் நடக்கலை, நாங்கள் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதுவும் நான் எங்கள் வீட்டில் எனக்கு பிடிக்காம மாப்பிள்ளை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மாப்பிள்ளையே பிடிக்கல, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறதுனால தான் சோழன் கூட எங்கேயாவது என்னை எடுத்துகிட்டு போய் விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் தான் கேட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோங்கன்னு நினச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இதுதான் நடந்தது, நாங்கள் உண்மையாகவே லவ் பண்ணி தான் உண்மையாகவே விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா அப்படின்ற விஷயம் தெரியாமல் நீங்களும் ரிசப்ஷன் ஏற்படுத்திட்டீங்க, இப்போது எனக்கும் சோழனுக்கும் நடந்த கல்யாணம் உண்மையான கல்யாணம் கிடையாது, அது பொய்யான கல்யாணம் தான், பொம்மை கல்யாணம் தான் நான் இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் சோழனை வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணல பல்லவா, இதெல்லாம் நீ தெரிஞ்சு தான் ஆகணும், தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா? நான் இதுக்கப்புறமாலாம் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். சென்னைக்கு நான் வந்த காரணமே ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் என்னுடைய லட்சியம் தான் முக்கியமே. என் அம்மா என் அப்பா எல்லாரையுமே தூக்கி போட்டு வந்ததுக்கு காரணம் நான் படிச்சிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு போயிட்டு நிறைய சம்பாதிச்சு எல்லாரும் அதாவது மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு நான் வளர்ந்து காட்டணும். என்னுடைய லட்சியம் நிறையவே இருக்குது, உனக்கே தெரியும்ல. நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என் லட்சியத்துக்கு ஏதாவது தடை வந்துருமோன்ட்டு எனக்கு பயமாக இருக்குது. நான் என் வேலையை நான் வந்த வேலையை பார்த்துக்கிறேன் பல்லவா, என்ன நினச்சி நீங்கள் யாருமே வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. பல்லவனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பாருங்க அண்ணி, இப்படியெல்லாம் பேசாதீங்க அண்ணி. அப்போது நீங்களும் சோழன் அண்ணனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலையா? விருப்பம் இல்லாமல் தான் சும்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? சும்மா கல்யாணம் போயிட்டு எங்கேயாவது நடக்குமா அண்ணி? நீங்கள் 1க்கு 2 டைம் அண்ணன் கையால் இருந்து தாலி கட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க, அப்புறம் எப்படி அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு பல்லவா, எனக்கு என்னுடைய லட்சியம் தான் முக்கியம். என் வீட்டில் எவ்வளோ வசதியான வீடுன்னு உனக்கே தெரியும். நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கல, எங்கள் வீடு எவ்வளோ பெருசாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நான் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு 7 தலைமுறைக்குமே நான் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு எங்கள் வீட்டில் சொத்து பணமெல்லாம் நிறையவே இருக்குது. ஆனால் நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு எதுக்காக வந்தேன்? நான் சொந்தமாக வேலைக்கு போகணும், என்னுடைய லட்சியத்தை நான் அடையணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த சென்னைக்கே வந்தேன். அதுவும் எனக்கு பார்த்த மாப்பிள்ளையுமே பெரிய பணக்காரர் தான், வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல பல்லவா, உனக்கே தெரியும், அதெல்லாம் சொல்லியிருப்பேன். என்ன ஒன்று, சோழனுக்கும் எனக்கும் விருப்பப்பட்டு கல்யாணம் நடக்கலை, நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் நடக்கலை அப்படின்ற விஷயம் மட்டும்தான் உனக்கு தெரியாமல் இருந்தது. இதுக்கப்புறம் இந்த விஷயமும் தெரிஞ்சிருச்சு. இந்த உண்மையை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் பல்லவா. எனக்குமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் கூட இருந்தனால நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் பல்லவா. என்னுடைய சொந்த தம்பி மாதிரி நீ எவ்வளோ ஜாலியாக இருப்ப. உண்மையாகவே உன் கூட இருந்த நாட்கள் வந்து ரொம்பவே இனிமையானதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் இங்கே பக்கம்தான் அதாவது வீடு பார்த்துருக்கேன், நீ எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். நான் என் லட்சியத்தை தேடி ஓட போகிறேன், தயவு செஞ்சு யாருமே என் லட்சியத்துக்கு குறுக்க நிற்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல்லவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழா, நீ என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்க. நான் எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்குமே நான் இந்த வீட்டில் தான் இருந்திருப்பேன். ஆனால் இந்த வீட்டில் இருந்தால் என் லட்சியத்தை நான் அடைய முடியுமான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்கள் அப்பா என்னடான்னா கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதை சாதாரணமாக சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் சோழன் அதாவது நீ தான் என்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்க. இந்த வீட்லேயே அதாவது பாண்டியன் வந்து எதுவுமே பேச மாட்டார். சேரன் அண்ணனும் பல்லவனும் ரொம்பவே நல்லவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிய வருது. இருந்தாலும் பல்லவனுக்காக நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் தோணுது. அப்படி இருந்துட்டா எனக்கு என்னமோ நான் நினச்சது வந்தது எதுவுமே நடக்காதுன்ற மாதிரி தோணுது. நீங்கள் இதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க போகிறாங்க. சோழன் வந்து நிலா ப்ளீஸ் நிலா, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போகாத நிலா, ப்ளீஸ் நிலா, நீ இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, நீ தான் இந்த வீட்டோட ஒளியே, ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே கெஞ்சுறாங்க. இங்கே பார் சோழா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது, என் வழியே அதாவது என்னை தனியாக விட்டுருங்க, நான் என் வழி என்னமோ அதில் போய்க்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் யாரும் குறுக்க வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரனுமே என்னப்பா நிலா, நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணுப்பா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், ஆனால் நீயும் சோழனும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றது தான்ப்பா என்னுடைய ஆசையே. அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், போக போக சோழனை உனக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். சோழன் வந்து பொய்யை அடுக்கிக்கிட்டே போனால் அவன் வாழ்க்கைக்கு எங்கே பிரச்சனை வந்துருமோ அப்படின்றதுக்காக தான் நான் உன்கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னேன். அப்போது பொய் சொன்னால் எல்லாருமே நம்புகிறாங்க, உண்மையாக இருந்தால் எதுவுமே நமக்கு நிலைக்கிறது இல்லைல்ல, அப்படி தானே? நான் உண்மையை வந்து உன்கிட்ட சொன்னேன், இப்போது நீ இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற. ஏன்பா நிலா இப்படி பண்ணுற, வேண்டாப்பா நீ போகக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. பாவம்ப்பா சோழன், அவன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சாரி நம்ம சேரன் வந்து அழுகுற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நிலாவோ அண்ணே உங்களோட கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுதுண்ணே, அதே மாதிரி என்னுடைய சுச்சுவேஷனும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு என்னுடைய லட்சியம் மட்டும்தான் இப்போது எனக்கு, அதாவது அது மட்டும்தான் எனக்கு வேணும். மற்றது மேலே நான் எது மேலேயுமே ஆசைப்பட்டது கிடையாது. எனக்கு கல்யாணம் இப்படிலாம் நடக்கணும்னு அப்படின்னு அப்படி நடக்கணும், இப்படிப்பட்டவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பணக்கார வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக இல்லை. இப்போதைக்கு என்னுடைய லட்சியம் என்னென்னா, நான் நல்லா வேலைக்கு போயிட்டு என் அம்மாவையும் என் அப்பாவையும் என் குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாருமே என்னை தேடி வர வைப்பேன். நான் நல்ல பிள்ளைய பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பா வாயால் சொல்ல வைக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் என்னால் முடியும், அதை நோக்கி தான் நான் போக போகிறேன். நீங்கள் எல்லாரையும் வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது, அதுக்காக நான் என் லட்சியத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னை பெற்று வளர்த்த அப்பா அம்மாவையே தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன், உங்களை தூக்கி போடுறது எனக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆனால் தயவு செஞ்சு என்னை யாருமே தடுக்காதீங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. பல்லவன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அண்ணி வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பார் பல்லவா, பக்கத்தில் தான் வீடு இருக்குது, அட்ரஸ் கொடுக்குறேன், உனக்கு எப்போல்லாம் என்னை பார்க்கணுன்னு தோணுதோ அப்போது நீ வந்து பார்த்துட்டு போகலாம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவனுக்கு மனசே கேட்குறதில்ல, என்னதான் இருந்தாலும் அண்ணி இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருக்குது, அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் முன்னாடி போய் நின்று, உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் சும்மா கல்யாணம் தான், பொம்மை கல்யாணம் தான். அப்போது நீங்கள் கட்டின தாலி மட்டும் என் கழுத்தில் எதுக்காக இருக்கணும்? நீங்கள் கட்டின தாலியே உங்ககிட்டே நான் கழட்டி கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. அப்போது பல்லவன் இருந்துட்டு, அண்ணி வேண்டாம் அண்ணி, ஐயோ ப்ளீஸ் அண்ணி, தாலியை கழட்டாதீங்க அண்ணி, அப்படி தாலியை கழட்டிட்டீங்கன்னா சோழன் அண்ணனுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லாமல் போயிடும், ப்ளீஸ் அண்ணி கழட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. சேரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்மளால் சோழனோட வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சே, நம்ம உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா அவன் எப்படியாவது நிலா மனசில் இடம் பிடிச்சி லவ் பண்ண வச்சுருப்பானோ என்னவோ, ஆனால் உண்மையாக இருக்கிறது ரொம்ப தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நிலா, நான் உன்கிட்ட சொன்னால் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டே, நான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், உனக்கு 2 டைம் தாலி கட்டியிருக்கேன், நீ ஏன் பொண்டாட்டி தான், சட்டப்படி நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, நீ தாலியை கழட்டி கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கும் எனக்குமான உறவு எப்படி நிலா முடிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் தாலியும் கழட்டி கொடுத்துட்டு போயிடுறேன், டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்ணி விடுறேன், எனக்கு டிவோர்ஸ் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிலா கேட்குறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு, சத்தியமாக என்னால் முடியாது நிலா, கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது, நான் உனக்கு டிவோர்ஸ்க்கு சைன் போடவே மாட்டேன், அதுக்கு சம்மதிக்கவும் மாட்டேன். ஏன்னா நான் முதல்ல உன் கழுத்து தான் தாலி கட்டியிருக்கேன், நான் வரவங்க கழுத்துலலாம் தாலி கட்டுறதுக்கு நான் என்ன பொம்மையா என்ன? பொம்மை கல்யாணம்னு சொல்கிறேன், அப்போது நம்ம பொம்மைங்களா? உண்மையாகவே மனுஷங்க தானே. உனக்கு நான் தாலி கட்டியிருக்கேன் நிலா, அது எப்படி நீ தாலி கழட்டி கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு போ, என்னை பிரிஞ்சிடலாம், உனக்கு எனக்கு எந்த ஒரு உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போயிடுவ. அப்போது திரும்ப என்னை யார் கல்யாணம் பண்ணுவா? அப்படியே கல்யாணம் பண்ணாலும் நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணவன் தானே, கல்யாணம் ஆனவன் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் நிலா என் வாழ்க்கையவே ஸ்பாயில் பண்ண பார்க்குற? தயவு செஞ்சு தாலியை மட்டும் கழட்டாத. உனக்கு எப்போ என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு தோணுதோ அப்போது நீ என்னை தேடி வா, நான் உனக்காக எத்தனை வருஷம்னாலும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பொண்ணுன்றது என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை நிலா, நீ மட்டும்தான் நிலா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சோழா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் உங்களை நம்பி தானே வந்தேன், நீங்கள் தானே ஸ்டேஷனில் என்னென்னமோ சொன்னீங்க, இது பொம்மை கல்யாணம் தான், நான் இவங்க சும்மா தான் கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத நிலா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் மனசை கரைச்சிட்டு தாலியும் கட்டிட்டு இப்போ என்னடானா நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் பேசுகிறீங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஒழுங்கு மரியாதை டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன், நீங்கள் அதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா, என் உசுரே போனாலும் அப்படி ஒரு வேலையை நான் செய்யவே மாட்டேன், இந்த ஜென்மத்தில் நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி, நீ தாலியை கழட்டிட்ட அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே நிலாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்ன சோழா, என்னோடய சுச்சுவேஷன் என்னன்னு தெரிஞ்சுமே இப்படி என்ன டென்ஷன் பண்ணுற, எதுக்காக என்னை டார்ச்சர் பண்ணுற சோழா? நான் நல்ல வேலைக்கு போயிட்டு நான் நல்ல நிலைமைக்கு வரணும், ஏன் சோழா இப்படி பண்ணுற? சரி நிலா, எனக்கு புரியுது, உன்னுடைய லட்சியத்தை அடையணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற அதெல்லாம் எனக்கு தெரியுது நிலா. உன் லட்சியத்துக்காக நீ என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணு, எல்லாமாவும் நான் உனக்கு இருக்கிறேன், உனக்கு என்ன உதவி வேணுமோ என்னால் முடிஞ்சதை எல்லாத்தையுமே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் வேண்டாம், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா என்ன? என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இதெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்களா? ஏன் நீ வச்சா கூட நீங்கள் எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ஒரு மாதிரி பேசிடுறாங்க. சோழனுக்கும் சேரனுக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இவங்க ரெண்டு பேருமே இங்கே பேசிக்கிட்டு இருக்க நடேசன் வந்து அப்போ தான் வராங்க. நல்லா குடிச்சிருக்காங்க போல். என்னம்மா நிலா பேக்கை கையில் வச்சுக்கிட்டு இருக்க, எங்கே ஊர் சுற்ற போகிறீங்களா, டூர் போகிறீங்களா? ஓஹோ தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு, ஹனிமூன் தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இங்கே பாருங்கள், உங்களை பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குது, தயவு செஞ்சு என் கூட பேசாதீங்க, நான் ஒன்றும் ஹனிமூன் ஒன்றும் போக கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, என்னம்மா இப்படி சொல்கிற, ஏற்கனவே இந்த வீட்டில் நடக்கிறத வச்சு இந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு உனக்கே தெரியும், அப்படி இருக்கிறப்ப நீ இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிற, அதுக்காக நான் என்னங்க பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் என்னென்னமோ நடந்திருக்கு, நீங்களும் கொலை செஞ்சவர் தானே, உங்கள் கூடலாம் இந்த வீட்டில் எப்படிங்க இருக்க முடியும்? கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நடேசனுக்கு பேச்சே வரல. நம்ம சோழன் இருந்துட்டு, இங்கே பார் நிலா, அவர் ஒன்றும் கொலை பண்ண கிடையாது, நான் ஊரில் உள்ளவங்கெல்லாம் அவர் மேலே அப்பாட்டமாக பழி போடுறாங்க, தேவையில்லாமல் நீயும் என் அப்பாவை கொலை பண்ணவன் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியே பேசுகிறீங்களா, ஓகே ஓகே, நீங்கள் கொலை பண்ணவங்களாகவும் இருங்க பண்ணாதவங்களாகவும் இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் தாலி கழட்டி உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியுமே கழட்டி இங்கே சோழன் கையில் கொடுத்துட்றாங்க. சோழனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாருங்கள், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன், நீங்களும் அதுக்கு சம்மதிக்கிறீங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம சேரன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. சோழன் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ரொம்பவே வருத்தத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சோழன் வந்து நம்ம நிலா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு சம்மதிப்பாங்களா இல்லை நிலாவை சமாதானம் செஞ்சு அணைச்சிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.